ஆதாமுக்கு துணைய, கணவனுக்கு அந்த மனைவியை யார் கொடுத்தா? அப்ப உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கணவனை, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட மனைவியை துணையா மாறி மாறி யார் கொடுத்திருக்கிறா? தேவன் கொடுத்தார் என்கிற இந்த விசுவாசம், இந்த நம்பிக்கை உங்களுக்கு இருக்கணும். ஆமென். ரெண்டாவது, தேவன் கொடுத்த துணைய ஆதாம் என்ன பண்ணா? ஏற்றுக்கொண்டானா இல்லையா? கொண்டு வந்தார். அப்பொழுது ஆதாம்
இவள் என் எலும்பில் எலும்பும் என் மாம்சத்தில் மாம்சமுமாய்.
என்ன போல இல்லையா ஆண்டவரே, முடி கொஞ்சம் நீளமா இருக்கே, சைஸ் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே, அப்படி யோசிக்கல. ஆண்டவர் கொண்டு கொடுத்தது தனக்கு துணை என்று அவன் இதுவரைக்கும் இப்படி ஒரு உருவத்தை பார்த்ததே இல்லை, பொண்ணு அவன் பார்த்ததே இல்ல. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் தேவன் மட்டும்தான். அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஏதேன் தோட்டம் மட்டும்தான். அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஜீவ விருட்சம் மட்டும்தான். அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் நன்மை தீமை அறியத்தக்க கனி மட்டும்தான். ஆனா தேவன் கொண்டு கொடுத்த உடனே இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு பெண், நமக்கு பார்வையில பெண், ஆதாம் அப்படி பார்க்கிறான். ஆனா ஆண்டவர் கொண்டு வந்த உடனே அவன் மைண்ட்ல பிக்ஸ் பண்றான், இதை கொண்டு வந்து கொடுத்த உடனே இது எனக்காக தேவன் கொடுத்ததுன்னு சந்தோஷமா அந்த துணையை ஏற்றுக்கொள்றான். இப்ப நாம தூங்கிட்டு இருக்கிறோம், நல்லா தூங்கிட்டு இருக்கிறோம். இரவெல்லாம் ஜெபம் பண்ணோம், ஆண்டவரே என்னை பார்க்க வாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்றோம். அதிகாலையில தேவன் நம்ம வீட்டுக்கு வர்றாரு, லைவா வந்துட்டாருன்னு வைங்களேன். வந்து நம்ம இதுவரைக்கும் பார்த்திராத ஒரு ரூபத்தை கொண்டு வந்து நிறுத்தி இதுதான் உன் துணை அப்படின்னா நம்ம ஏற்றுக்கொள்வோமா? என் மனசுல என்னென்னமோ பிளான் பண்ணி வச்சிருக்கிறேன். எதுக்கு இதை சொன்னா, அப்படிலாம் தேவன் செய்ய மாட்டாரு, தேவன் தான் தருவாரு. ஆனா ஆதாமுக்கு இதுவரை பெண் அவன் பார்த்திருக்கிறானா? அவன் எந்த பொண்ணும் பார்க்க போட்டோ கொடுத்ததும் இல்ல, எந்த விருப்பம் அவனுக்குள்ள பொண்ணை குறித்த கற்பனை இருந்ததும் இல்ல. அவனை போல இல்ல, ஆணுக்கு பெண்ணுக்கும் உடல் வாகுலையும் சில வித்தியாசங்கள் உண்டு. ஆமென். ஆனா தேவன் கொண்டு வந்த உடனே அவன் தூங்கிட்டு இருந்தான். ஏவாள அவர் படைக்கும் போது ஆதாமுக்கு தெரியாது, சொல்லல. ஆனா தேவன் கொண்டு வந்த உடனே அது தேவன் கொண்டு வந்ததுனால அதை ஏற்ற துணையா அவன் ஏற்றுக்கொண்டான். இதுதான் சந்தோஷத்துக்கு முதல் பகுதியே. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கணவன் அல்லது மனைவிய நீங்க முதலாவது ஏற்றுக்கொள்ளணும். இன்னைக்கு வரைக்கும் சிலர்லாம் 30 வருஷம் 40 வருஷம் தாண்டி சொல்லுவாங்க, எங்க அம்மா சொன்னதுனால கட்டினேன் உன்ன, வேற வழி இல்ல அன்னைக்கு. உடனே இந்த அம்மா சொல்லும், நான் கட்டலன்னா உன்னை ஏவ கட்டுவா, நான் மட்டும் அன்னைக்கு இல்லைன்னா இன்னைக்கு வரைக்கும் நீ தேவதாஸ் தான்.
இதெல்லாம் உறவில மகிழ்ச்சி இல்லாத குடும்பங்கள். நீங்க ஜாலியா கூட அப்படி சொல்லாதீங்க. தேவன் உங்களுக்கு கொடுத்த உறவு கொண்டு வந்தது யாரு? கரம் பிடிச்சிட்டு வந்த அந்த தகப்பன் யாரு? தேவன். சந்தோஷத்தை எங்க மிஸ் பண்றோம்னா, தேவன் தந்ததை எனக்கு ஏற்றதில்லை, நீ சரியில்லை, உன்னை பார்த்தா எனக்கு பிடிக்கலன்னு சொல்றேன் தெரியுமா, இங்க சந்தோஷம் போகுது. தேவன் தந்தது சரியா தான் இருக்கும், எனக்கு சரிப்படுத்த தெரியாம நான் இருந்திருக்கிறேன், என்னால சரிப்படுத்த முடியும்னு நீ நம்பி எப்ப அதை ஏற்றுக்கொள்றியோ அப்ப அது உனக்கு சரியா மாறிடும். அதனாலதான் பாருங்க, ஆதாம் இந்த இடத்துல முதல்ல ஹாப்பியா தான் இருந்தான், பாவம் செய்யற வரைக்கும், செய்யாத வரைக்கும். அவளை பார்த்த உடனே அவனுக்கு என்ன வந்துச்சு? கவிதை. என்ன வந்துச்சு? யாருக்காவது உங்க வீட்டுக்காரரை பார்த்தா அப்படி கவிதை வருதா? யாருக்காவது உங்க மனைவி இத்தனை வருஷம் ஆன பிறகு கவிதை வருதா? கவிதை வருதா? கவிதா வராளா? ஆமே, கவிதை தான் வரணும். கவிதாவா இருந்தாலும் கவிதை தான் வரணும். உன் மனைவி கலையரசியா இருந்தாலும் என்னதான் வரணும்? அவளை பார்த்தா கவிதை வரணும். கொண்டு வந்தவர் அப்படியே பார்க்கிறாரு, பரவாயில்லையே நம்ம சரியா தான் கொடுத்தோம். அவனு சரியா ஏற்றுக்கொண்டு நான் பார்த்த உடனே என்ன அடிக்கிறான் பாருங்களேன் அவன். ஆதாம், இவள் என் எலும்பில் எலும்பும்.
அப்பொழுது ஆதாம் என் மாம்சத்தில்
ரைமிங் விடுறான் பாருங்க. அவளை பார்த்த உடனே ரைமிங்கா வருது, டைமிங்கே எடுக்கல. ஏவாளை பார்த்த உடனே என்ன வருது? டைமிங்கே எடுக்கல, ரைமிங் வருது. நமக்கு துணையை பார்த்தா கிரைங்கா இருக்கு. மனுஷனிடத்துல கொண்டு வந்தார், அப்படியே அவன் யோசிச்சுட்டெல்லாம் இல்ல. அப்பொழுது அப்போ சந்தோஷத்துக்குள்ள குணம் எங்கதான் இருக்குது? ஆதாமுக்கு உள்ளதா இருக்கு. கொண்டு வந்து விட்ட உடனே ஆன் the spot அடிக்கிறான் பாருங்க, எலும்புல எலும்பு. ஆமே, எலும்புல யாரா? எலும்புக்குள் ஒரு எலும்பு, நான் விரும்பின எலும்பு. அடுத்த வார்த்தை படிங்க.
என் மாம்ச.
என் மாம்சத்துல மாம்சம், மனுஷனில் எடுக்கப்பட்ட மனுஷி. ஆண்டவர் இருறா, நான் ஒரு பேர் வைக்கணும். நான் சொல்றேன் சும்மா இருங்க, எனக்கு ஆளு எப்படி இது என்னோட ஆளு. ஆண்டவர் இருறா, நான் இருக்கிறேன்டா, கொஞ்சம் ஏதாவது பேசி ஒரு பேருக்கு ஈரு தர்றேன்டா. இருங்க ஆண்டவரே, என் எலும்பு, நான் அவளை விரும்புறேன்.